நம்ம வசந்திராமன் அம்மா வந்து ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. அம்மாவுக்கு கரெக்டான பதிலடி கொடுக்கறதுக்கு, அம்மாவுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா பேரில் இருக்கிற ஒருத்தவங்களே வந்து பதிலடி கொடுக்க போகிறாங்க. வசந்திராமன் அம்மாவுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக நம்ம வசந்தி குமார் அம்மா, அவங்களும் சென்னையிலேருந்து தான் ஆசிரியராக இருக்காங்க. அவங்க வந்து இப்போ பதிலடி கொடுக்க போகிறாங்க. பார்க்கலாம் அம்மாவுடைய பேச்சு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அம்மா எப்போவுமே அனல் தெறிக்க ஒரு கம்பீரத்தோடு பேசக்கூடிய ஒரு பெண்மணி. அம்மா, நீங்கள் உங்களுடைய பேச்சை தொடங்கலாங்கம்மா.
அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம். அம்மா மாத்தியோசி குழுமத்தாருக்கும் வணக்கம். என்னுடன் பட்டிமன்ற நிகழ்வில் பங்கேற்றிருக்கும் தமிழ் ஆளுமைகளுக்கும் அம்மா நிறுவனர் அம்மா ராணி அம்மா அவர்களுக்கும் வணக்கம். ஐயா நடுவர் ஐயா பழனிசாமி ஐயா அவர்களுக்கும் முதல் வணக்கம். ஒவ்வொருத்தருக்கும் தகுந்த பின்னூட்டம் அளித்து சரியான தீர்ப்பு வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையில் ஐயாவை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். நல்ல தலைப்பு. எப்போதுமே மாத்தியோசி குழுமத்துக்கே ஒரு தலைப்பு பாருங்க. அந்த மாத்தி மாத்தி யோசிச்சு நல்ல நல்ல தலைப்பா கொண்டு வராங்க. அதுல தமிழர்கள் அதிகம் சிந்திக்க வேண்டியது நம்மதான் எப்படி வாழ்ந்தோம் என்பதா, எப்படி வாழ வேண்டும் என்பதா. அம்மா வாழ்ந்தோம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அது வரலாறு. முடிந்தும் போய்விட்டது, கடந்தும் போய்விட்டது. அதை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு அதை நோக்கி முன்னேற வேண்டும். வாழ்க்கை என்பது முன்னேறி செல்வது, முன்னேறணும். அதே இடத்துல இருக்கக்கூடாது. நான் பழமையை போற்றுவேன் என்று அங்கேயே உட்கார்ந்திருக்க முடியாது. அதை தாண்டி நம்ம முன்னேறி கொண்டே வர வேண்டும். மாற்றம் ஒன்றே மாறாதது, அது எக்காலத்திற்கும் உதவும். மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பழமைவாதிகள் என்று சொல்லி பாரதியார் சொன்னாரு, வேன் பேச்சு பழங்கதைகள் பேசி தீமையில இருக்காதீங்க, புதுமையை புகுத்துங்கள் என்று. பாரதியை இப்பதான் கொண்டாடி முடிச்சோம். பாரதிய பாடணும், அப்போ புதுமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? பழமையே பேசிட்டு இருக்க முடியாது. அப்போ மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் போது என்ன வாழ்க்கையை நம்ம திட்டமிட வேண்டும். முதல்ல எப்படி வாழ்ந்தோம்ங்கிறது ஒரு பக்கம், அது வரலாறா இருந்தாலும் எப்படி வாழ வேண்டும் அதுதானே எல்லாருக்கும் முக்கியம். இப்ப பிறந்தாச்சு, நம்ம பூமியில பிறந்துட்டோம், அதை எப்படி வாழ தொடங்க போறோம்? பூனையா வாழ்றோமா, புலியா வாழ்றோமா? நம்ம நம்ம எல்லை இலக்கை நோக்கி முன்னேறி அடி எடுத்து வைத்துக் கொண்டே போக வேண்டும். இதை எப்பவுமே நம்ம ஐயா சொன்னாங்க, திருவள்ளுவர் திருக்குறளை இப்ப எல்லாருமே ஐயன் திருவள்ளுவர் வந்து அறம் பொருள் இன்பம்னு வகுத்தாரு. ஆனா இப்போ உள்ள மக்கள் வந்து பொருள் காமம் அடுத்து அறம்னு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்படி இல்லைங்கய்யா. நம்ம வந்து அறம் வந்து நம்ம ரத்தத்திலே ஊறி இருக்குது. நம்ம தானே சொன்னோம் எப்படி வாழ்ந்தோன்ட்டு. வாழ்ந்தவங்க எல்லாரும் நம்மளுக்கு அறத்தை சொல்லிதான் வச்சிருக்காங்க. அறம் எங்கேயும் மங்கி போகல. அறம் முதல் உண்மையான இடத்தை பிடித்து கொண்டுதான் இருக்கிறது. அடுத்து நம்ம பொருளீட்ட வேண்டி இருக்குது. அந்த காலம் மாதிரியே பழைய குடிசையிலேயோ இல்ல அப்படியே இருக்க முடியாது. இப்ப நம்மளுக்கு தேவையான வசதிகளை தேடி நம்ம பொருளீட்ட போக வேண்டியிருக்கு. பொருளீட்டி போய் அடுத்து அந்த சமுதாயத்தில் நம்ம வாழவும் வேண்டியிருக்கு. எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். முந்தைய காலத்துல அறிவியல் வளர்ச்சி இல்லை. அதனால அவங்க இந்த மண்ணெண்ணெய் இந்த சிம்னி விளக்கு வச்சு அதுல படித்து கொண்டு இல்ல அதிலேயே வேலை பார்த்து கொண்டு ஒரு குடிசை வீட்டில் இருப்பதை உண்டு விவசாயம் பார்த்து எல்லாமே செஞ்சாங்க. அதே விவசாயம் இப்ப இல்லாமலா இருக்கிறது. அதை நவீனப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறோம். விவசாயம் இல்லாம எந்த காலத்திலும் நம்மளால எந்த காலம் வந்தாலும் சரி, அந்த நம்ம உழவன் சேற்றில் கால் வைத்தால் தான் நம்மளுக்கு சோற்றில் கை வைக்க முடியும். அது அந்த காலத்துல எல்லாருமே செஞ்சாங்க, நிறைய பேர் செஞ்சாங்க. இப்ப வந்து கொஞ்சம் குறைவாகி விட்டது. அறிவியல் வளர்ச்சியின் முன்னேற்றத்தினால் ஒரு சிலரே பெரும்பகுதியை அந்த பணியை செய்து கொண்டு நம்மளுக்கு உணவு தருகிறார்கள். அது ஒரு இது. அதையும் நம்ம மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி வாழ வேண்டும்? எல்லாருமே நம்ம விவசாயம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அடுத்த தொழில், வேற வேற தொழில், பொருளாதாரம், சூழலுக்காக ஒரு குடும்பத்துல இருவருமே வேலைக்கு போக வேண்டியிருக்கு. அதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அந்த நீங்க பழைய எப்படி வாழ்ந்தோம் என்று பேசிக் கொண்டு இருக்கிறவங்க, ஒரு தலைவன் மட்டும்தான் வேலைக்கு போவான். நம்ம எல்லா நம்ம குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை எல்லாம் என்ன சொல்லுது? தலைவன் பொருளீட்ட செய்வான், தலைவி காத்திருப்ப, அப்படிதானே சொல்லி நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அப்படியே எல்லாரும் காத்துட்டே இருக்க முடியுமா இப்போ? இல்ல. இப்ப நம்ம குழந்தைகளை நம்ம பறந்தாச்சு சொன்னதுக்கு நம்முடைய செயலை நோக்கி முன்னேறும் போது பணத்தை நோக்கி போறோமா, அறிவை நோக்கி போறோமா, மகிழ்ச்சியை நோக்கி போறோமா, அடுத்து நம்ம சுதந்திரத்தோடு ஒன்றி வாழ்ந்து போறோமா? எல்லாத்தையும் யோசிக்கணும். எல்லாமே வேணும். எப்படி வாழ போறோங்கிறதுக்கு எல்லாமே வேணும். அப்போ பொருளாதாரத்தையும் ஈட்டணும், அதில் எல்லா குடும்ப உறுப்பினர்களும் பங்கேற்றுக்கொள்ளணும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் எல்லாரும் அம்மா சொன்னாங்க, நம்ம வசந்தி அம்மா, வசந்தி ராமன் அம்மா சொன்னாங்க, மண், மண், பெண், பொன், இந்த மூன்றுமே வரலாறு. மண்ணுக்காக சண்டையிட்டாங்க, மண்ணுக்காகவும் சண்டையிட்டாங்க, பெண்ணுக்காகவும் சண்டையிட்டாங்க. மண்ணுக்காக சண்டையிட்டு மகாபாரதம் வந்துச்சு, பெண்ணுக்காக சண்டையிட்டு ராமாயணம் வந்துச்சு, பொண்ணுக்காகவும் சண்டையிடுறாங்க. அது இப்போ எல்லாரும் பொண்ணை தேடியே ஓடுகிறோம்.
அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த காலத்திலயுமே மண்ணு பெண்ணு பொண்ணு மாறாது. ஆனா அதனுடைய வழிமுறைகள் மாறும். அதை தேடும் வழிமுறைகள் மாறிக்கொண்டு இருக்கிறது. இப்ப அந்த காலத்துல அரசர் இருந்தான், அரசர் சண்டை போட்டு வந்தாங்க. இப்ப அந்த அரசு இல்ல, நம்மளால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் இருக்குது. நம்ம எந்த அரசாங்கம் இருந்தாலும் நம்ம உழைத்தால் தான் நமக்கு சாப்பாடு. அதனால் நம்மை எப்படி வாழ வேண்டும் என்பதை நெறிப்படுத்தி வாழ வேண்டியது நம்மளுடைய கடமை. எப்படி வாழ்ந்தோம் என்பதை முன்னிறுத்தி அதில் இருக்கும் நன்மைகளை நாம் எடுத்துக்கொண்டு இப்போது நாம் முன்னேறி செல்வோம் என்று என்னுடைய வாதத்தை முடித்துக் கொள்கிறேன் அம்மா. நன்றி.
அம்மா ரொம்ப சிறப்பாக பேசுனீங்கம்மா. ஐயா நீங்கள் தான் சொல்லணும் அம்மாவுடைய வாதத்தை கேட்டு எவ்வளோ அருமையாக பேசுனாங்கன்னு.
அருமை அருமை அருமை. நான் அவங்க சில தளங்களை கேட்டுக்கிறேன். ஆனா இன்னைக்கு வந்து ரொம்ப வித்தியாசம் பேசிட்டாங்க. எது நிதர்சனம் சொல்றாங்க பாருங்க. கடந்த காலத்தையே நினைச்சிட்டு இருக்க முடியாது. அது ஒரு அது கடந்த காலம் என்பது உடைந்த பானை. அது நிகழ்காலம் தான் வந்து கையில் உள்ள வீணைங்கிறாங்க. எதிர்காலம்ங்கிற கூட மதில்மேல் பூனையா இருந்தா கூட நம்ம அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறோம். அம்மா சொன்னது ஆணித்தரமான வசனம். கடந்த காலத்துல நம்ம வாழ்ந்தோம். அந்த விலைவாசி கம்மியா இருந்தது, நல்ல மக்கள் தொகை குறைவாக இருந்தது, அந்த கலாச்சாரம் எல்லாம் ஒரு மாதிரியா இருந்தது, நம்ம அப்படி வாழ்ந்துட்டோம். ஆனா இனிமேல் பாருங்க, பெருகி வரக்கூடிய மாறி வரும் கலாச்சாரம் மாற்றம் ஒன்றே மாறாத நம்ம சொன்னாங்க. அப்ப மாறி மாற்றங்களை சந்தித்து அவர்களை எதிர்கொண்டு அவர்களை சமாளித்து அவர்களை வாழ்வில் நம் பிரயோகப்படுத்தி அப்படித்தான் முன்னுக்கு போகணும். அல்ல அம்மாவுடைய வார்த்தை அவங்களுக்கு சரியான பதிலடியா அமைஞ்சிருச்சு. கரெக்டா சொல்லிட்டாங்க. என்ன, எதிர்காலத்தை நோக்கி நம்ம எப்படி கட்டமைப்பை வைத்துக் கொண்டு எப்படி வாழ வேண்டும், அதுதாங்க முக்கியம். பழம்பெருமையிலேயே சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. அந்த காலத்துல பவுன் 100 ரூபா, இன்னைக்கு 40,000 ரூபாய் விற்கிது, 50,000 ரூபாய் விற்கிது. அப்ப அதையும் சொல்லிட்டு இருப்போம். அந்த கால பொருட்களும் சொல்ல முடியாது. இந்த காலத்துல அவங்க வாழ்ந்தாங்க, இந்த காலத்துல நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எதிர்காலத்துல நம்முடைய சந்ததிகள் வருவாங்க. அதுல எப்படி நம்ம எதிர்காலத்துக்கு நம்முடைய குழந்தைகளை கொண்டு செல்ல வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்ற கட்டமைப்பு தான் சிறப்பா இருக்குதுன்னு இப்ப அம்மா பேச கேட்டோன்னே என்னுடைய மனமே தடுமாறுது.
ரொம்ப சிறப்புங்க ஐயா, ரொம்ப சிறப்பு. ரொம்ப நல்லா சொன்னீங்க. அம்மாவுடைய பதில் பேச்சு எப்படி இருந்ததுன்னு நம்ம கேட்டோம்.